Welcome to Malar new TNPSC. நம்ம சேனல்ல போகிற வீடியோ உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனம். அந்த நிறுவனத்தில் தரை துடைக்கும் வேலைக்காக ஒரு வாலிப பையன் விண்ணப்பம் செஞ்சிருந்தான். தரையை தொடச்சி காட்ட சொன்னாங்க. நல்லா தொடச்சான். அடுத்து சின்னதாக ஒரு இன்டர்வியூ. கடைசியில அவன்கிட்ட தகவல் சொல்றதுக்காக இமெயில் முகவரி கேட்டாங்க. இமெயிலா? எனக்கு இமெயில் இன்டர்நெட்லாம் தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு துடைக்க வந்தவன் சொன்னான். கம்ப்யூட்டர் நிறுவனத்துல வேலை பார்க்க விரும்புறவனுக்கு இமெயில் முகவரி இல்லையா, ச்சே அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிட்டாங்க. வேலை இல்லைன்னதும் அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. கையில 10 ரூபாய் மட்டும் இருந்துச்சு. அதை கொண்டு மார்க்கெட்ல எடுத்துட்டு போயிட்டு வெங்காயம் வாங்கினான். பக்கத்து குடியிருப்பு பகுதியில கூவி கூவி விற்றான். 10 ரூபாய் லாபம் கிடைச்சது. மீண்டும் வெங்காயம், மீண்டும் விற்பனை. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வித்து சில வருஷத்துல பெரிய வெங்காய வியாபாரியா ஆயிட்டான். இந்த சூழ்நிலையில ஒரு வங்கி கணக்கு திறப்பு சம்பந்தமா ஒரு வங்கி ஊழியர் அவர்கிட்ட பேச வந்திருந்தார். அவருடைய இமெயில் முகவரி கேட்டாரு. வியாபாரி என்ன சொன்னார் தெரியுமா? இமெயில் முகவரி இல்ல அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. இமெயில் இல்லாமலே இந்த காலத்துல இவ்வளவு முன்னேறிட்டீங்களா, உங்களுக்கு மட்டும் இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரிஞ்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாவும் ஆரவாரமாவும் கேட்டாரு வங்கி ஊழியர். அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்துல தர தொடச்சிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாரு வியாபாரி. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வாய்ப்புகள் விலகும் போது கவலைப்பட வேண்டாம் யாரும். எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செஞ்சால் மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் ஆஃபீஸில் வேலை செய்யும் பணியாட்கள் எல்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ நோட்டீஸ் போர்டில் ஏதோ ஒன்று எழுதியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நோட்டீஸ் போர்டை ரொம்ப நேரம் பார்க்குறாங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னு பார்க்குறாங்க. உங்கள் வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்த நபர் நேற்று காலமானார். அடுத்த கட்டடத்தில் அவர் உடல் வைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸ் போர்டில் எழுதியிருந்துச்சு. நம்ம வளர்ச்சிக்கு தடையாக இருந்த நபர் யாரா இருக்கும் அப்படின்னு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் ஏற்பட்டுச்சு. எல்லாரும் அடுத்த கட்டடத்துக்கு போனாங்க. சவப்பெட்டி இருக்கிற இடத்த நோக்கி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா போக ஆரம்பிச்சுட்டாங்க. சவப்பெட்டியை நெருங்க நெருங்க நம் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவன் யாரா இருக்கும், நல்ல வேளை அவன் இறந்துட்டான் அப்படின்னு நினைச்சபடியே எல்லாரும் போறாங்க சவப்பெட்டி இருக்க பக்கம். சவப்பெட்டியினுள்ள எட்டி பாக்குறாங்க. எட்டி பார்த்தவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அதுல ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி மட்டுமே இருந்துச்சு. சவப்பெட்டியினுள்ள யாரெல்லாம் பாக்குறாங்களோ அவங்க முகம் மட்டும்தான் அதுல தெரிஞ்சிச்சு. கண்ணாடி பக்கத்துல ஒரு வாசகமும் எழுதிருந்துச்சு. என்ன எழுதிருந்துச்சு அப்படின்னா, உங்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் மட்டுமே காரணம். நீங்கள் வளர வேண்டும் என்றால் அது உங்கள் கையில் மட்டுமே உள்ளது. உங்கள் வளர்ச்சியை உங்களை தவிர வேறு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்துச்சுங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையை உங்கள் முதலாளியால் மாற்ற முடியாது, உங்கள் நண்பர்களால் மாற்ற முடியாது, நீங்கள் நினைத்தால் மட்டுமே உங்கள் வாழ்வை மாற்ற முடியும். அப்படி இன்னும் கொஞ்சம் குட்டியாக ஒரு சின்னதாக ஒரு மெசேஜ் சொல்கிறேன், அதையும் நம்ம கேட்டுடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? காளான் ஒன்று தன்னுடைய பக்கத்தில் ஒரு ஆலமர விதையை பார்த்து, பார்த்தியா ஒரே நாளில் நான் வளர்ந்துட்டேன், நீ இன்னும் துளிர் கூட விடலை அப்படின்னு சொல்லி கேலி செஞ்சிச்சான். காளானோட பேச்சை கேட்டும் தன்னுடைய நம்பிக்கையை இழக்காம ஆலமர விதை பொறுமை காத்துச்சு. அடுத்தடுத்த நாட்கள்ல ஆலமர விதை மெல்ல மெல்ல துளிர் விட்டு செடியாகி காலப்போக்குல மாபெரும் விருட்சமா பறந்து விரிந்து நின்னுச்சான். அந்த கேலி செஞ்ச காளான் இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போணுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கும் பொருந்துங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளரையும் ஒரு திறமை நிச்சயமா இருக்கும். காலம் கனியும் போது பிரகாசிப்பது நிச்சயம். அதுவரை பொறுமை, நம்பிக்கை, முயற்சி அவசியம். யாரையும் ஏளனமா பார்க்காதீங்க, எடை போடாதீங்க. அதே போல் உங்கள் தன்னம்பிக்கையை யாருக்காகவும் எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.